ஒரு பெரிய காட்டில் ஒரு மனிதர் தனியாக வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு பெரிய மரத்தின் அடியில் தங்கியிருந்தார். அவரிடம் மூன்று பெரிய கற்களும் ஒரு தகடும் இருந்தன. அவர் தூங்கும்போது தலையின் கீழ் ஒரு கல், இடுப்புக்கு கீழ் ஒரு கல், கால்களுக்கு ஒரு கல் வைத்து மேலே அந்த தகடை போட்டுக்கொண்டு தூங்குவார். மழை பெய்யும்போது தகடு நனைவதை தடுக்கவும், கற்கள் மண்ணின் ஈரத்திலிருந்து தன்னை உயர்த்தி பிடிக்கவும் உதவின. அந்த வாழ்க்கையிலேயே அவர் மகிழ்ச்சியாக இருந்தார். ஒரு நாள் அந்த காட்டிற்கு ஒரு ராஜா வேட்டையாட வந்தார். அந்த மனிதரின் வாழ்க்கையை பார்த்த ராஜாவுக்கு பரிதாபம் ஏற்பட்டது. இவரை அரண்மனைக்கு அழைத்துச் சென்று சுகமாக வாழ வழி செய்ய வேண்டும் என்று எண்ணினார். அரண்மனைக்கு திரும்பிய ராஜா மந்திரியை அழைத்து பல்லக்குடன் இரண்டு ஆட்களை அந்த மனிதரை அழைத்து வர அனுப்பினார். அவர்கள் அந்த மனிதரிடம், மன்னரின் உத்தரவு, அரண்மனைக்கு வரவேண்டும் என்றனர். அதற்கு அவர், எனக்கு அரண்மனை வாழ்க்கை தேவையில்லை, நான் இங்கேயே மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்றார். ஆனால் மன்னரின் கட்டளையை மீற முடியாது என்பதால் அவர் சம்மதித்தார். அவர் மறக்காமல் அந்த மூன்று கற்களையும் தகட்டையும் பல்லக்கில் வைத்தார். அதை பார்த்த ஆட்கள் ஆச்சரியப்பட்டாலும் ஒன்றும் கேட்கவில்லை. அரண்மனையில் ராஜாதானே அவரை வரவேற்றார். ராஜபோக விருந்து, தங்கக் கட்டில், பட்டு மெத்தை என எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்தார். மறுநாள் காலை ராஜா அவரை பார்க்க வந்தார். அவர் பார்த்த காட்சி ராஜாவை அதிர்ச்சியடையச் செய்தது. அந்த மனிதர் தங்கக் கட்டிலின் மேல் கூட மூன்று கற்களையும் தகட்டையும் வைத்துக்கொண்டு வழக்கம்போல் தூங்கிக் கொண்டிருந்தார். ராஜா கேட்டார், ஐயா, இத்தனை வசதிகள் இருக்கும்போது இதெல்லாம் எதற்கு? அதற்கு அந்த மனிதர் அமைதியாகச் சொன்னார், இவையெல்லாம் எனக்கு தேவையில்லை. எனக்கு எல்லா இடத்திலும் ஒரே மாதிரியான மகிழ்ச்சிதான். அப்போதுதான் ராஜாவுக்கு உண்மை புரிந்தது. மகிழ்ச்சி என்பது தங்கக் கட்டிலிலும் பட்டு மெத்தையிலும் இல்லை. அது மனிதனின் மனப்பக்குவத்தில்தான் இருக்கிறது. உண்மையான மகிழ்ச்சி வசதிகளில் அல்ல, மனநிலையில்தான் இருக்கிறது. மனப்பக்குவம் உள்ளவன் எங்கிருந்தாலும் மகிழ்ச்சியாக வாழ்வான்.